விஸ்வரூப முருகனிடம் தேவர்கள் சூரபத்மனால் சிறைபிடிக்கப்பட்ட தேவர்களை விடுவிக்க வேண்டிக் கொண்டார்கள். அவன் மகிழ்வுடன், தேவர்களே கலங்க வேண்டாம், எனது அவதாரமே சூரவதத்தின் பொருட்டு உருவானதுதான், தங்கள் கோரிக்கையை விரைவில் நிறைவேற்றுவேன் என்றார். இந்த நிலையில் தனக்கு ரிஷபம் வாகனமாக இருப்பது போல் தன் மகனுக்கு ஒரு வாகனம் வேண்டும் என விருப்பப்பட்டார் சிவபெருமான். தேவகான பாவலர் நாரதர் மூலமாக இதற்கான ஏற்பாட்டை செய்தார். நாரதா, நீ யாகம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய் அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணத்துக்காக யாகம் நடத்த சொல்கிறார் என்பது புரியாவிட்டாலும் ஏதோ ஒரு கலாட்டா செய்ய தனக்கு நேரம் வந்துவிட்டதாக கருதிய நாரதர் சிவபெருமானின் கட்டளையை பதில் ஏதும் பேசாமல் ஏற்றுக்கொண்டார். யாகத்திற்காக அதவாயு என்ற பசுவை யாகத்திற்கு கொண்டு வந்தனர் சிலர். யாகம் துவங்கியதும் அந்த பசு பயங்கரமாக சத்தமிட்டது. அனைவரும் ஆச்சரியமும் பயமும் கொள்ளும் வகையில் அந்த பசுவின் வயிற்றிலிருந்து ஒரு பயங்கர ஆடு தோன்றியது. அது யாகத்திற்கு வந்தவர்களை நாலா திக்கிலும் விரட்டியடித்தது. நேரம் செல்ல செல்ல அதன் உருவம் வளர்ந்து கொண்டே போனது. யாரும் அதன் அருகே நெருங்க முடியவில்லை. தேவர்கள் கதறினார்கள். பார்த்தாயா, சிவன் சொன்னதாக சொல்லி இந்த நாரதன் யாகத்தை துவங்கினான். யாகத்திற்கான காரணத்தையும் சொல்ல மறுத்தான். யாகத்தின் பலனை பெற்றுக்கொள்ள வந்த நம்மை துன்புறுத்தி பார்க்க அவனுக்கு ஆசை. மாட்டை ஆடாக்கினான். ஏதோ மாயாஜாலம் செய்து பெரிய கொம்புகளுடன் அது நம்மை முட்ட வருகிறது. இது என்ன கொடுமை அப்படின்னு தெரியாம புலம்பிக்கிட்டே திக்கு தெரியாம ஓடுறாங்க. எல்லாரையும் கலாட்டா செய்பவன் நான் தான், என்னையே கலக்கி விட்டாரே இந்த சிவபெருமான் என்று நாரதரும் அங்கிருந்து தப்பினால் போதும் அப்படின்னு ஓடுறாரு. அஷ்ட திக்கஜங்கள் எனப்படும் எட்டு யானைகள் உலகத்தில் எட்டு திசைகளையும் தாங்குகின்றன. அந்த ஆடு அந்த யானைகளையும் விரட்டியது. யானைகள் தங்கள் இருப்பிடத்தை விட்டு நகர்ந்ததால் உலகமே ஆடத் தொடங்கியது. தேவர்கள் நிலையில்லாமல் தவித்தனர். இதையெல்லாம் உணர்ந்தும் உணராதவர் போல் அயர்ந்திருந்தார் கண்ண பரமாத்மா. அந்த வைகுண்டத்துக்குள்ளும் புகுந்த ஆடு அட்டகாசம் செய்தது. இந்த தகவல் முருகப்பெருமானுக்கு சென்றுவிட்டது. அவர் தன் தலைமை தளபதி வீரபாகுவிடம் கஞ்சாடை காட்டினார். தலைவனின் கண் அசைப்பிலேயே அனைத்தையும் புரிந்து கொண்ட வீரபாகு உடனடியாக புறப்பட்டான். வைகுண்டத்தை கன நேரத்தில் அடைந்ததுமே பலம் வாய்ந்த அவனைக் கண்டு ஆடு பின்வாங்கியது. இருப்பினும் அவனை முட்ட வருவது போல் பாசாங்கு செய்தது. வீரபாகு அதற்கு அசைபவனா என்ன? அந்த வீர சிங்கம் ஆட்டின் கழுத்தை ஒரே அழுத்தாக இழுத்து பிடித்தான். கொம்பை பிடித்து தரதரவென்று இழுத்து வந்து முருகனின் முன்னால் விட்டான். முருகப்பெருமானை பார்த்ததோ இல்லையோ, அந்த ஆடு அவர் பாதத்தில் பணிந்தது. முருகப்பெருமான் கருணைக்கடல். மிக பெரும் தவறு செய்தாலும் அவரிடம் பணிந்து விட்டால் கருணையுடன் மன்னித்து விடுவார். அவர் அந்த ஆட்டின் மீது ஏறி அமர்ந்தார். முருகப்பெருமானுக்கு அந்த ஆடே வாகனமாயிற்று.
தேவர்கள் முருகனை மேச வாகனனே வாழ்க என கூறி வாழ்த்தினாங்க. யாகம் நடத்தி அதிர்ந்து போன நாரதர் முருகனிடம் ஓடோடி வந்தார். ஆடு முருகன் முன்னால் பெட்டிப்பாம்பாக நிற்பதை பார்த்து, சிவமைந்தனே, இதென்ன அதிசயம்? பசு ஆடானதும் அது உன்னை தேடி வந்ததும் எனக்கு எதுவும் புரியவில்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப முருகன் சிரிக்கிறாரு. நாரதரே, தாங்கள் தவத்தில் உயர்ந்தவர். யாகத்தின் பலனை இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டவே இத்தகைய நாடகம் ஒன்றை என் தந்தையின் ஏற்பாட்டால் நடத்தினேன். நீங்கள் யாகம் செய்த போது தோன்றிய இந்த ஆடு எனக்கு காணிக்கையாயிற்றே. இது போன்ற சிறு காணிக்கையை கூட நான் பெரிய மனதுடன் ஏற்பேன். மனமார்ந்த பக்தி செய்ததாக கருதி ஒன்றுக்கு பத்தாக பலனளிப்பேன். தாங்கள் தொடர்ந்து இந்த யாகத்தை செய்யுங்கள். யாகத்தில் தோன்றிய இந்த ஆட்டை எனக்கு பரிசளித்ததால் உங்களுக்கு நூறு யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நாரதர் மகிழ்ச்சியோட விடைபெற்றார். இதன் பிறகு கைலாயம் திரும்பினார் முருகன். ஒரு நாள் நான்முகனான பிரம்மா சிவ தரிசனத்துக்காக வந்தார். இறைவனை வணங்கிவிட்டு புறப்பட்டார். அப்பொழுது வழியில் முருகன் தன் தளபதிகளோடு உரையாடி கொண்டு இருந்தார். பிரம்மன் அவனை பார்த்ததும் கண்டுகொள்ளாமல் சென்றார். ஓய் பிரம்மா, இங்கே வாரும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கூப்பிடுறாரு. பிரம்மன் முருகனை பற்றி ஏற்கனவே அறிவார். அவன் தன்னால் உருவாக்கப்பட்டவன் அல்ல, சாட்சாத் பரமசிவனின் நேரடி வடிவம் என்பதை உணர்ந்தவர் ஆதலால் மிகவும் பவ்யமாக முருகன் முன் கைகட்டி நின்றார். வணக்கம் சிவமைந்தரே, தாங்கள் அழைத்த காரணம் என்னவோ அப்படின்ட்டு பவ்யமா பேச ஆரம்பிக்கிறார். அப்படி பிரம்மனே, நீர் எங்கிருந்து வருகிறீர், எதற்காக இங்கு வந்தீர் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, முருகா, நான் பரமனை தரிசிக்க வந்தேன். என் உலகம் சத்தியலோகம், அங்கிருந்துதான் என் படைப்பு தொழிலை நடத்துகிறேன். இவ்வுலகத்தில் இயக்கத்துக்கு காரணமானவனே நான் தான் அப்படின்னு பெருமை அடித்துக் கொண்டார் பிரம்மன். ஓ, அப்படியானால் நீ பெருமைக்கு உரியவர்தான். சரி, எந்த அடிப்படையில் நீ உயிர்களை படைக்கிறாய் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு ஒன்றும் அறியாதது போல அப்பாவியா முருகன் கேட்கிறாரு. சிறு பிள்ளையான உனக்கு அதெல்லாம் புரியாது முருகா, நான் வரட்டுமா அப்படின்ட்டு பிரம்மா சொல்றாரு. முருகனுக்கு கோபம் வந்துருச்சு. சற்றே அவரை அதட்டி நிறுத்திய முருகன், ஓய், நான் கேட்டதற்கு பதில் சொல்லிவிட்டு புறப்படும். உன் இஷ்டத்துக்கு என் வீட்டுக்குள் வந்தீர், உன் இஷ்டத்துக்கு போவதாக சொல்கிறீர், மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர் அப்படின்னு சொல்லி கேட்டதும் நடுங்கி போயிட்டார் பிரம்மா. உலகத்தையே கலக்கிய ஆட்டை அடக்கியவன் முருகன். நாமெல்லாம் அவன் முன் எம்மாத்திரம் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு திரும்பவும் கைகட்டி நின்று, முருகப்பெருமானே, இணையாளும் சிவ மைந்தனே, படைப்பின் இலக்கணத்தை சொல்கிறேன் கேள். படைப்புகள் ஓம் என்ற பிரணவத்தின் அடிப்படையில் அமைகின்றன அப்படின்னு சொல்றாரு. ஓஹோ, ஓம் என்று சொன்னீரே, அந்த மந்திரத்தின் பொருள் தெரிந்தால்தானே நான் படைப்பின் ரகசியத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு முருகன் கேட்கிறப்ப, முருகா, இது புரியவில்லையா உனக்கு? ஓம் என்றால் பிரம்மன், அதாவது அந்த மந்திரத்துக்குரிய பொருளே நான் தான், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு முருகன் எதுவுமே சொல்லல. வீரபாகு ஓடி வந்தான். பிரம்மாவின் தலையில ஓங்கி குட்டினா.
பிரம்மா, என்ன உளறுகிறாய்? ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் தெரியாதா? நீ படைக்கும் தகுதியை இழந்தாய். போதாக்குறைக்கு பொய்யும் சொல்கிறாய். நான்கு தலைகள் இருந்தும் உனக்கு அறிவு மட்டும் இல்லையே அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவரை இழுத்துட்டு போய் சிறையில் அடைச்சிட்டான். பிரம்மனுடன் வந்தவர்கள் கதிகலங்கி போனாங்க. பிரம்மாவை விடுவிக்க அவர்கள் நேராக சிவனிடம் ஓடுனாங்க. அங்கே போனால் தானே சிபாரிசுக்கு ஆள் பிடிக்க முடியும். பிரம்ம லோகத்தினர் சொன்னதை சிவபெருமான் புன்னகையோடு கேட்டார். நடந்ததையெல்லாம் நன்றாய் அறிந்த பரம்பொருள் இந்த உலகத்தை முருகனே படைத்துக் கொண்டிருப்பதை கண்டார். மகனின் அளப்பரிய ஆற்றலை நேரில் காண புறப்பட்டார் அவர். குழந்தை வேலன் படைக்கும் தொழிலை செய்து கொண்டிருப்பதை மூன்று கண்களாலும் மகிழ்வோடு பார்த்தார். முருகா, நீ செய்தது என்னவோ நியாயம்தான். அதற்காக உன்னிலும் வயதில் மூத்தவருக்கு மரியாதை தந்திருக்க வேண்டாமா? பிரம்மனை விட்டுவிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முருகன், தந்தையே, இதென்ன நீதி? எனக்காக என் தம்பிகள் இணைந்து இந்த ஸ்கந்தகிரியை உருவாக்கி உள்ளனர். இதன் தலைவன் நான். உங்கள் லோகத்துக்கு வருபவர்கள் என்னையும் வணங்க வேண்டும் என்பது நீங்கள் வகுத்த நியதி. இதை மீறினார் பிரம்மா. அது மட்டுமல்ல, ஒரு தொழிலை செய்பவன் அது பற்றி தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். படைப்புக்கு ஆதாரம் ஓம் என்ற பிரணவம். அதற்குரிய பொருளே அவருக்கு தெரியவில்லை. அப்படி இருக்க அந்த அஞ்ஞானி படைப்பு தொழில் செய்ய அதிகாரமே இல்லையே. அதனால் அவரை சிறையில் அடைத்திருக்கிறேன். இது என் உள்நாட்டு விஷயம், இதில் தலையிடாதீர்கள் அப்படின்னு சொல்றாரு. சிவன் இதை கேட்டு மகிழ்ந்தாலும் கோபம் அடைந்தவர் போல் காட்டிக்கொண்டு, முருகா, பிரம்மனை விடுதலை செய் என்று சொல்வது உன் தந்தை, தகப்பனின் சொல் மீறுவது மகனுக்கு அழகல்ல அப்படின்னு சொல்றாரு. தந்தையின் கட்டளைக்கு அடிபணிந்த முருகன் அவரை விடுவித்து விட்டான். பிரம்மன் தலை குனிந்து நின்றான். பிரம்மா, கவலைப்படாதே. ஓம் என்ற மந்திரத்தின் பொருளை இனியாவது அறிந்து கொள். தெரியாமல் ஒரு பணியை செய்ய செய்யக்கூடாது என்ற முருகனின் வாதம் சரியே அப்படின்னு சிவன் சொன்னாரு. தேவர்கள் எல்லாம் பொருளை தெரிந்து கொள்வதற்காக ஆவலோடு காத்திருந்தாங்க. அப்பொழுது முருகன் சொன்னான், தந்தையே, இது சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய ரகசியம். இதை உலகத்தினர் யாரும் அறியக்கூடாது. அதற்கு சில தகுதிகள் வேண்டும் என்பதை தாங்கள் தானே அறிவுறுத்தி இருக்கிறீர்கள். அந்த தகுதிகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பு மகனே, நீ கூறுவது வாஸ்தவம்தான். தனக்கு மந்திரம் கற்றுக் கொடுத்த குருவை ஒருவன் பலர் முன்னிலையில் புகழ்ந்து பேசலாம். ஆனால் அவர் கற்றுத்தந்த மந்திரத்தை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். முக்கிய மந்திரங்களை பிறர் அறிய வெளிப்படுத்துபவன் நரகத்தையே அடைவான். ஓம் என்பது சாதாரணமான மந்திரம் அல்ல, உலகம் உருவாகுவதற்குரிய ரகசியங்களை உள்ளடக்கிய மந்திரம். சரி மகனே, அதன் பொருள் எனக்கும் கூட தெரியாது. அதற்காக பிரம்மனை சிறையில் அடைத்தது போல் என்னையும் அடைத்து விட மாட்டாயே என்று சொல்லி சிரித்தார் சிவன். தனக்கு அதன் பொருள் தெரிந்தாலும் தன் மகனின் வாயால் கேட்டால் மகிழ்ச்சி ஏற்படும் என்பதால் தான். அது மட்டுமல்ல, தன்னை விட தன் மகன் உயர்ந்தவன் என்பதை பக்தர்களுக்கு எடுத்துக்காட்ட வயதில் பெரியவராயினும் தன்னிலும் சிறியவர்களுக்கு சில விஷயங்கள் தெரியுமானால் அதை கேட்டறிவதில் தவறு இல்லை என்பதை உலகத்தில் சொல்வதற்காக. இதற்காக கைகட்டி வாய்பொத்தி முட்டிங்காலிட்டு முருகன் ஆசனத்தில் இருக்க மிகவும் பணிவாக அவர் அருகில் கீழே அமர்ந்து காதை கொடுத்தார் சிவபெருமான். தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்தனர். எங்கும் நிசப்தம். இளைஞனாயிருந்த முருகன் பால முருகனாக மீண்டும் மாறினார். தந்தையின் காதில் மந்திரத்தின் பொருளை சொன்னார். ஆன்மீக உலகம் ஓம் என்ற பதத்திற்கு பல விளக்கங்களை சொல்கிறது. இதற்குரிய பொருளாக கணிக்கப்படுவது என்னவென்றால் இந்த உலகமே நான் தான் என்பதாகும். ஆம், சிவன் தன் ஆத்மாவின் வடிவமாக முருகனை பிறப்பித்தார். அவரது ஒட்டுமொத்த சக்தியும் அவருக்குள் அடக்கம் என்று பொருள் சொல்வதுண்டு. பின்னர் கைலை திரும்பிய சிவன் மனைவியிடம் நடந்த விஷயத்தை சொன்னார். அவள் மனம் மகிழ்ந்தாள். முருகப்பெருமானின் புகழ் வைகுண்டத்திலும் பரவியது. அவனது ஆணையால் தான் திருமால் உலகத்தில் உள்ள அரக்கர்களை அழித்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் முருகனுக்கே மேலும் பெருமையை தந்தது. இதற்காக அவர் தசாவதாரம் எடுத்து வருவதாக சிவனே பார்வதியிடம் சொன்னார்.